வேப்பங்கொலை நல்லா திங்கும். ஸோ அதனால பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் கெட்ட கெட்ட பழகிருச்சுன்னா சாப்பிடும். சில ஆடுகள் சாப்பிடாது, முக்கால்வாசி ஆடு சாப்பிடும். ஸோ நம்ம பழக்கிறதுல தான் இருக்குது. என் ஆடு பாதிக்கு பாதி வேப்பங்கொலை தான் சாப்பிடும். வரும் ப்ரோ. நீங்கள் மொத்தமாக ஹோல்சேலாக வாங்கிருங்க. மொத்தமாக நீங்கள் 10 ஆடு வாங்கினீங்கன்னா மூட்டையாக தூக்குனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். லாபம் வரும். நீங்கள் ஆடாக பிடிச்சிங்கன்னா லாபம் எடுத்துடலாம். இப்போ குட்டியாக பிடிச்சிங்கன்னா அதை குட்டி வளர்த்து அடுத்து சினையாகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஸோ நீங்கள் ஆடாக வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது குட்டி டக்குன்னு வந்தோன்னா குட்டி போடும். ஸோ அது அப்படியே டபுள் ஆகும். அப்படி இருக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஆடு லாபம் தான், நஷ்டம்லாம் ஆகாது. நம்ம எது எதில் சிக்கனம் பிடிக்க முடியுமோ அதில் அதெல்லாம் சிக்கனம் பிடிக்கணும், அவ்வளோதான். நான் வந்து இப்போ குட்டியிலேருந்து வளர்க்குறேன். ஸோ இப்போ ஒரு வருஷமாக வளர்த்துட்ருக்கேன். மொதல் ஒரு குட்டியாக வாங்கினேன். அது இப்போ இந்த ஒரு வருஷத்தில் இப்போ சனையாக நிற்கிது. அடுத்து 3 குட்டி இப்போ வாங்கியிருக்கேன். 3 மாதம் ஆகுது. ஸோ அது ஒரு 3 மாதத்துல அடுத்து சனையாகும். ஸோ அதனால குட்டியிலேருந்து வளர்க்குறதுனால எனக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. இப்போ நான் ஆடாக வாங்கியிருந்தீங்கன்னா இதை இப்போ அப்படியே டபுளாக நின்றுருக்கும். நான் குட்டியிலேருந்து வளர்க்குறேன். குட்டியிலேருந்து வளர்த்தா தான் நல்லதுன்னு நான் குட்டியிலேருந்து வளர்க்குறேன். குட்டியிலேருந்து வளர்த்தா தான் நல்லதுன்னு இல்லை, குட்டி தான் கொஞ்சம் கம்மி ரேட்டில் எனக்கு என் பட்ஜெட்டுக்கு அந்த குட்டியே தான் கிடச்சிது. இப்போ இந்த 4 ஆடு இப்போ நான் வளர்த்துட்டேன். ஸோ இப்போ இந்த ஒரு ஆடு நான் அந்த நான் வச்சிருந்த காசுக்கு இப்போ வாங்கினா ஒரே ஆடு தான் வாங்கியிருக்கேன். ஸோ நான் குட்டியாக வாங்கக்கண்டி எனக்கு இப்போ 4 குட்டிகளாக நிற்கிதா. ஸோ அதுக்காக தான் அதை நான் ஒரு ஆடை வாங்கியிருந்தேன்னா இப்போ என்ன 3 4 தான் இருக்கும், குட்டியாக இருக்கும். ஸோ ரெண்டும் ஒன்று தான். ஸோ என் பட்ஜெட்டுக்கு குட்டிகளாக 3 ஆடு வாங்கலான்னு வாங்கினேன். இப்போ ஆடு பார்த்தீங்கன்னாலே ஒரு ஆடே 10,000 12,000 போகும். அந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா சமாளிச்சிடலாம். உங்களுக்கு இதுதான் புதுசு, நான் ஆடு வளர்த்ததே இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஆடு வாங்கி மொதல் பழகுங்க. அது எப்படி என்ன ஏதுன்னு பாருங்கள், என்ன சாப்பிடுறது, எப்படி இருக்குது, எந்த மாதிரி பழக்கணும், குட்டி போடுது எப்படி, செனை பிடிக்க வைக்க, அந்த மாதிரி பழகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி பழகுங்க. எந்த ஒரு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா ஊர்லலாம் ஆடு வளர்க்குறாங்க. நானும் சின்ன வயசுலேருந்து ஆடு மாடு குட்டியெல்லாம் வளர்த்துருக்கேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு நான் வளர்க்குறேன், எனக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்றுமே அதை பற்றி எனக்கு தெரியாது, ஆடு வளர்த்ததே கிடையாது அப்படின்னா ஒரு ஆடு வாங்கி வளர்த்து பாருங்கள். அதுலேருந்து உங்களுக்கு நாலேஜ் கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் நிறையா வாங்கிக்கலாம். இல்லை வளர்த்து எக்ஸ்பீரியன்ஸே இல்லைன்னா நீங்கள் ஒரு ஆடு வாங்கி வளர்க்குறது பெட்டர். ஏன்னா 30 40ன்னு ஒன்றுமே தெரியாமல் வாங்குறது, அப்புறம் எதுவும் பிரச்சனையாக கூட தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் ஒரு ஆடு வாங்கி வளங்க, அதுதான் நல்லது. உங்களுக்கு எதுவும் தெரியலைன்னா. இல்லை எனக்கு அனுபவம் இருக்குது, ஆடு வளர்த்த அனுபவம் இருக்குன்னா நீங்கள் 30 40 ஆடு வாங்கி போகலாம்.
ஆடு வளர்த்தா எங்கே ப்ரோ சேல் பண்ணுறது? ஆட்டுச்சந்தையில் போய் விற்கலாம். வியாபாரிகள் நிறையா பேர்கிட்ட வாங்கி நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ நம்ம போய் விற்கிறதுனால விற்கலாம் சந்தையில். இல்லைன்னா வியாபாரிங்களுக்கு வருவாங்க, அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்க நம்மகிட்ட ஒரு ரேட்டை பேசி அவங்க போய் சந்தையில் விற்றுட்டு போயிடுவாங்க. ஓகே நண்பர்களே, எனக்கு இப்போது டைம் ஆகிவிட்டது, 11:30 ஆச்சு. நான் 12 மணிக்கு டியூட்டிக்கு உள்ளே போகணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள் நம்ம video வை, ஓகேங்களா? வேறு எதுவும் கொஸ்டின்னாலும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே, கண்டிப்பாக கேளுங்கள், நோ ப்ராப்ளம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நம்ம video வை ஷேர் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவையும் அன்பையும் கொடுத்து கொண்டிருங்கள். இப்பொழுது எனக்கு டைம் ஆகிவிட்டது. இன்னும் ஒரு நிமிஷம், ஒரே நிமிடத்தில் live க்ளோஸ் பண்ண போகிறோம். Thank you so much Ram, GG மோகன் சார், அப்புறம் யார் வந்தா, குட்டி மேன், அப்புறம் தான் ஜாய், எல்லாத்துக்கும் நனு, எல்லாத்துக்கும் நன்றி. வந்து என்னோட பேசின எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். ஸோ இன்னைக்கு 7 லைக் விழுந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம்.